ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் குலதெய்வம் நம்மளுடைய வீட்டிற்கு வர நம்ம ஒரு சில மந்திர முறைகளை சொன்னாலே போதும். ஒரு வீட்டிற்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக தன்னுடைய கணவன் வீட்டிற்கு சென்ற பெண்கள் தன்னுடைய கணவன் வீட்டு குலதெய்வத்தை நிச்சயமாக வழிபாடு செய்ய வேண்டும். இது அவர்களுடைய குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. நம்மளுடைய வீடு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, சில வீடுகளில் குலதெய்வத்திற்கான ஆசை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பலருமே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குலதெய்வத்தை யாரோ கட்டி போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் நம்மளுடைய வீட்டிற்கு வர முடியாமல் நிலைவாசலிலேயே நின்று தவிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvulvazhi சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுடைய குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டிற்குள்ளே நம்ம வர வைக்கணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தினமுமே காலையில் பெண்கள் வீடு வாசலை கூட்டி கோலம் போட்டுவிட்டு நிலைவாசலில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு விளக்காவது கண்டிப்பாக நம்ம ஏற்றி வைக்கணுங்க. பிறகு பெண்கள் நிலைவாசலுக்கு உள்பக்கம் நின்று கொள்ள வேண்டும். உங்களுடைய பார்வை நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம இருக்க வேண்டும். நம்மளுடைய வீட்டிற்குள்ளே இருந்து நம்ம விருந்தாளிகளை அழைப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம எப்படி நிற்போமோ அதே மாதிரி நம்ம நின்று கொள்ள வேண்டும். இப்படி நின்றபடி பெண்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை நம்ம இரண்டு கைகளையும் கூப்பி 21 முறை நம்ம சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஓம் ஓம் என் குலதெய்வமே வர வர ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை 21 முறை சொல்லிவிட்டு நிலைவாசலிலுடைய கதவை நம்ம சாத்தவே கூடாது. அப்படியே நம்மளுடைய வீட்டிற்குள்ளே வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு எங்களுடைய குலதெய்வம் எங்களுடைய வீட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வமானது நம்மளுடைய வீட்டிற்குள்ளே வரும். நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தினுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த குலதெய்வத்திற்கு ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணீருக்குள்ளே நீங்கள் ஏலக்காய் போட்டு துளசி இலைகளை போட்டு கூட தீர்த்தமாக கூட நம்ம வைக்கலாம். அதாவது இந்த பரிகாரத்தை நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருந்தாலும் சரி தாராளமாக செய்யலாம். இப்படி செய்யப்படும் போது நம்மளுடைய குலதெய்வத்தை யாராவது கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா கூட அந்த கட்டுக்கள் அனைத்துமே உடைந்துவிடும். நம்மளுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வமானது நம்மளுடைய வீட்டிற்குள்ள கண்டிப்பாக வரும்.
அப்படி ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வழிபாடு தாங்க இது. அதாவது ஒரு மண்டல காலம் இந்த பூஜையை நம்ம செய்ய வேண்டும். 48 நாட்கள் நீங்கள் தினந்தோறும் இந்த வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு குலதெய்வ சாபம், குலதெய்வ கட்டு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, அதை உடைத்து குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையான அருள்களையும் நீங்கள் எளிமையாக பெறலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து வந்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய முழுமையான அருள்களை பெற்று நம்மளுடைய வாழ்க்கையுமே ரொம்பவே சுபிட்சமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் மட்டும் நம்மளுடைய வீட்டிற்குள்ளே இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு வராதுங்க. அப்படி பிரச்சனை வந்தாலுமே நம்மளுடைய குலதெய்வமானவர் நமக்கு கண்டிப்பாக கைவிட மாட்டார். அதாவது இந்த பரிகாரம் ரொம்பவே எளிமையான பரிகாரம். எல்லோருமே தினந்தோறும் அவங்களுடைய வீட்டில் மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை ஒரு மண்டல காலம் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா மிக அதிக அளவில் நீங்கள் மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த பரிகாரம் இருக்குது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய Kadvulvazhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது போல் மேலும் வேறு எந்த கடவுளை நம்ம எப்படி வழிபட வேண்டும், அந்த கடவுளினுடைய புராண கதைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். நன்றி.